மகாலட்சுமி அருள் கிடைக்க வெள்ளிக்கிழமைகளில் செய்ய வேண்டியவை. செல்வம் செழிக்கும். பொருளாதார பிரச்சனைகள், வாழ்வில் துன்பங்கள் ஓடிப்போக வெள்ளிக்கிழமை தோறும் இந்த அஞ்சு விஷயங்களை தொடர்ச்சியாக செய்து வந்தால் மகாலட்சுமி தேவியின் அனுக்கிரகம் உங்கள் பக்கம் திரும்பும். வாழ்வில் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் பயத்திற்கும் பணம் ஒரு பெரிய பங்கை அளிக்கும். ஒருவர் தன் வாழ்வில் பொருளாதார பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தால் பாதி கவலை ஓடிவிடும். அந்த வகையில் செல்வத்தின் கடவுளாக அறியப்படும் லட்சுமி தேவியை நோக்கி அவருக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமையில் வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான நன்மையை கொண்டு வரும். பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கவும் செல்வத்தை பெருக்கவும் மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து லட்சுமி தேவியை வழிபட்டால் உங்களுக்கு செல்வம் மட்டுமன்றி மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் இரட்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் பொருளாதார பிரச்சனைகள் தீர செல்வம் பெருக பக்தர்கள் வெள்ளிக்கிழமைகளில் இந்த அஞ்சு விஷயங்களையும் தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். இதனை மனப்பூர்வமாக பின்பற்றும் பட்சத்தில் நிச்சயம் அனைத்தும் கைகூடி வரும். லட்சுமி தேவிக்கு வெள்ளை மற்றும் சிவப்பு நிற பூக்கள் உகந்தது. எனவே லட்சுமி தேவியை தாமரை ரோஜா பூக்களை கொண்டு வழிபாடு செய்யவும். இதன் மூலம் லட்சுமி தேவியின் அனுக்கிரகம் வரும். நினைத்ததெல்லாம் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமான இடத்தில் இருக்க வெள்ளிக்கிழமைகளில் காலையிலேயே குளித்து நன்கு தியானம் செய்து வெள்ளை உடைகளை அணிந்து கொள்ளுங்கள். வெள்ளை ஆடைகளை தானம் செய்வது உகந்ததாகும். அதே நேரத்தில் வெள்ளை நிறத்தில் இருக்கும் அரிசி மாவு, பால், தயிர் போன்றவற்றையும் தானம் செய்யலாம். இதனால் தடைப்பட்டிருந்த அனைத்தும் சீராகும். குறிப்பாக உங்களின் பொருளாதார பிரச்சனை தீர வேண்டும் என்றால் மகாலட்சுமியை மனதார நினைத்து வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுங்கள். வழிபடும் போது அரிசி சாதம், தேங்காய் ஆகியவற்றை பிரசாதமாக வழங்குங்கள். இது உங்களின் வருவாயை அதிகரிக்க உதவும். மகாலட்சுமியின் பார்வை உங்கள் பக்கம் திரும்ப தாமரை விதைகள் அடங்கிய ஜெபமாலையை வைத்து அவரின் திருநாமத்தை உச்சரித்தபடியே வழிபடவும். அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் வாழ்க்கையில் தீராத கவலை, சோதனைகள் அடுத்தடுத்து வந்தால் மகாலட்சுமியை நோக்கி தொடர்ச்சியாக பதினாறு வெள்ளிக்கிழமைகளிலும் விரதம் இருப்பதன் மூலம் நீங்கள் வேண்டியது அனைத்தும் நிறைவேறும். ஓம் சக்தியே போற்றி. ஓம் சக்தியே போற்றி. நன்றி, வணக்கம்.